அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கந்த சஷ்டி பெருவிழா அன்னைக்கு இந்த விஷயங்கள்லாம் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையிலையுமே அற்புதத்தை நடத்தி தருவார் முருகப்பெருமான். சாதாரண நாட்களில் நாம் முருகப்பெருமானை வணங்கும் பொழுது கிடைக்கக்கூடிய பயன்களை விட கந்த சஷ்டி நாட்களில் முருகப்பெருமானை நாம் வணங்கி வழிபடும் பொழுது நம்ம வாழ்க்கையில் பல அற்புதத்தை நிகழ்த்தி தருவார் நம்ம முருகப்பெருமான். அதுக்கு நாம் என்னென்ன விஷயம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கந்த சஷ்டி நாட்களில் நாம் சாதாரணமாக ஓம் சரவண பவா அப்படிங்கிறது முருகப்பெருமானோட மந்திரம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இதை நாம் ஒரு 108 முறை உச்சரிக்கலாம். நிறைய பேருக்கு உச்சரிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, ஒவ்வொரு நேரத்துலையும் ஒரு வேலையில் இருக்கலாம், இல்லைனா பல சிந்தனைகள் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் ஒரு பேப்பர் எடுத்து 108 முறை ஓம் சரவண பவா அப்படிங்கிறத இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை எழுதி உங்களோட வேண்டுதல் வைக்கும் பொழுது முருகப்பெருமான் நீங்கள் அதை ஒரு ஒரு முறையும் எழுதும் பொழுது உங்கள் வேண்டுதலை அனைத்தையுமே நீங்கள் எழுதி முடிக்கும் பொழுது கண்டிப்பாக நிகழ்த்தி கொடுப்பார் முருகப்பெருமான். முருகப்பெருமானை நாம் மனசில் வேண்டி வேண்டுதல் வச்சு இந்த விஷயத்த பண்ணணும். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்கள், கடன்கள், நிம்மதி இல்லாமல் இந்த மாதிரி இருக்கிற விஷயம் இருக்கும்போது நம்ம வாழ்க்கை ரொம்ப தாழ்ந்த நிலையிலேயே போயிட்டுருக்கும். இந்த விஷயம் மாறுறதுக்கு நாம் முருகப்பெருமான மனசில் நினச்சிட்டு இந்த ஒரு விஷயம் செய்யணும். இந்த விஷயம் என்ன அப்படின்னா, முருகப்பெருமானோட இந்த ஒரு மந்திரம்தான். இந்த மந்திரத்தை நீங்கள் கேட்கும் பொழுதே உங்கள் வாழ்க்கையில இருந்து ஒரு சின்ன முன்னேற்றம் மாறின மாதிரி அந்த நேரமே நீங்கள் உணர்வீங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் கூற கூற உங்கள் வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களுமே கண்டிப்பாக நிகழும். எவ்வளோ கடன் இருந்தாலும் அந்த கடன் கண்டிப்பாக மாறும். அந்த கடன் இல்லாத வாழ்க்கையும் நிம்மதியோடு இருக்கக்கூடிய வாழ்க்கையும் சந்தோஷமான இருக்கக்கூடிய வாழ்க்கையை முருகப்பெருமான் உங்களுக்கு கண்டிப்பாக தருவார். அதற்கு நீங்கள் இந்த ஒரு மந்திரம் தான் சொல்லணும். அது என்ன மந்திரம் அப்படின்னு சொல்கிறது, ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அப்படிங்கிற ஒரு இந்த மந்திரம்தான். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இந்த மந்திரத்தை நீங்கள் இந்த கந்த சஷ்டி நாட்களில் 108 முறை நீங்கள் இதை 108 முறை கூறலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கும் கூறுறதுக்கு கஷ்டமாக இருக்குது, உங்களோட சிந்தனைகள் கஷ்டங்கள் எல்லாமே ஒருநிலைப்படுத்த முடியலை அப்படிங்கிறவங்க உங்களோட வேண்டுதல் நினச்சி நீங்களும் இதை பேப்பரில் எழுதி 108 முறை எழுதி மனசில் முருகப்பெருமானை நினைக்கும் பொழுது நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கீங்களோ அந்த வேண்டுதலை கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார் நம்ம முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு பக்தர்களை உண்மையாக இருக்காருங்கிற காரணத்தில் மட்டும்தான் சோதிப்பாரே தவிர அவங்க என்ன விஷயம் வேண்டினாலும் அதை நிகழ்த்தி கிடக்கக்கூடிய கடவுள்னா அது முருகப்பெருமான் தான். நம்ம வாழ்க்கையை ஆடம்பரமாக மாறுறதுக்கும் கடன் இல்லாத வாழ்க்கை கிடைக்கிறதுக்கும் முருகப்பெருமானோட அருள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த ரெண்டு விஷயங்களும் நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்க. இந்த இரண்டு விஷயமே உங்களுக்கு எளிய ஒரு வழிபாட்டு முறை தான். கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம். உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றமும் நிறைய அற்புதமும் நிகழ்த்தி தருவார் நம்ம முருகப்பெருமான். இந்த இரண்டு விஷயங்கள் என்னன்னு நான் மறுபடியும் சொல்கிறேன். ஓம் சரவண பவாங்கிற ஆறு எழுத்து மந்திரத்தை நீங்கள் 108 முறை இந்த கந்த சஷ்டி நாட்களில் கூறணும். முடியாதவங்க 108 முறை நீங்கள் பேப்பரில் எழுதி மனசில் வேண்டுதல் வைக்கணும். இரண்டாவது விஷயம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இந்த மந்திரத்தை 108 முறை இந்த கந்த சஷ்டி நாட்களில் நீங்கள் கண்டிப்பாக கூறலாம். கூற முடியாதவங்க இந்த மந்திரத்தையுமே 108 முறை உங்கள் மனசில் ஏதாவது வேண்டுதல் வச்சு முருகப்பெருமானை வேண்டிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் நினச்சது அற்புதம் நடத்தி தருவார் முருகப்பெருமான். ஓம் முருகப்பெருமானே போற்றி. இந்த தகவல் உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே இந்த கந்த சஷ்டி நாட்களில் நல்ல ஒரு மாற்றம் நிகழட்டும். நான் முருகப்பெருமான மனசார வேண்டிக்கிறேன். உங்களுக்கு நல்ல ஒரு விஷயம் கண்டிப்பாக நடக்கும். ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவா. நன்றி.